அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த லைவ் செக்ஷன்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பத்தாம் தேதியில பிறந்தவருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், ஸோ அவங்களுடைய பொருளாதாரம், தொழில், குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு Om Vela Astro YouTube channel மூலியமாக பார்க்க போறோம். நம்ம rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா எண்கள்லையும் பிறந்தவங்களுடைய குணம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்ல முடியும். ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இது போல தேதிகளில் வந்து பிறந்திருந்தாங்கன்னா அவருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் மாற்றம் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத லாஸ்ட் ஒரு வீடியோவில் ஒன்றாம் தேதி பிறந்தவருடைய பலன்கள் பார்த்துருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பிறந்தவருடைய குணாதிசயம் பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த லைவ் செக்ஷன் மூலியமாவே நம்ம பார்க்கலாம். ஸோ பத்தாம் தேதி பிறந்தவருடைய பார்த்தீங்க அப்படின்னா பூரண தனவந்தராகக்கூடிய அமைப்பு அவர்கிட்ட இருக்கு. ஸோ அவருடைய வாழ்க்கை நிலைமை பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்கும். ஸோ தொழில் ரீதியாகவும் உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையுடைய பிற்பகுதியில் அவர் பெரிய தனவந்தராகவே வாழ்வார். ஸோ அந்த ஜாதகர் பத்தாம் தேதி பிறந்த அவருடைய ஜாதகருடைய தந்தை பார்த்தீங்க அப்படின்னா அரசு அரசியல் சார்ந்த துறையில பெரிய அளவுக்கு வந்து வெற்றியை காண்டி கா வெற்றி பெற்றுட்டு இருப்பாரு. ஸோ அவருடைய செல்வாக்கு, புகழ், பெயர் எல்லாமே வந்து இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் கல்வி சம்பந்தப்பட்ட ரீதியாகவும் நிச்சயமாவே சிறப்பாக ஒரு அமைப்பு கொடுக்கும். ஏன்னா அந்த பத்தாம் நம்பர்ல பார்த்தீங்கன்னா சூரியனுடைய எண்ணான ஒன்றாவது அந்த ஒன்னாம் நம்பர் வருது. அது போல இருக்கும்போது ஆளுமை திறமை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். பெரிய அளவுக்கு வந்து வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு எண் இந்த பத்தாம் தேதியில பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே போல உயர்ந்த பதவி இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசு அரசு சார்ந்த தொழில் நிறுவனங்கள்ல இந்த பத்தாம் தேதி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு பங்கு வகிச்சுட்டு இருப்பாங்க. மேலும் வந்து இறையருள் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக சக்தி, ஆன்மீக உள்ளுணர்வு, ஒரு சிவாலய வழிபாடு இதெல்லாமே இவங்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும். ஸோ பத்தாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஆரம்ப கட்டம் தான் வந்து சாதாரணமாக இருக்கும். தொழில் விருத்தியும் சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்க கிட்ட வந்து சிறப்பாகவே இருக்கும். மேற்கொண்டு இந்த பத்தாம் தேதியில பிறந்தவங்களுடைய பலன்களை வந்து இன்னைக்கு நம்ம லைவ் ஸ்ட்ரீம்ல வந்து பார்த்துருக்கோம். சிறப்பாகவே இந்த பத்தாம் தேதியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மென்மேலும் வெற்றியும் வளர்ச்சியும் அடையணும்னு சொல்லி பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ராஜல அதிர்ஷ்ட அளவுக்கலை மூலியமாக இந்த பத்தாம் தேதியில பிறந்தவங்களுடைய பொருளாதார நிலைமை எல்லாமே ஒரு படி மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பத்தாம் தேதி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை வந்து இன்னைக்கு நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலியமாக பதிவு பண்ணியிருக்கோம் நண்பர்களே. அப்படி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். rajanilai ஜோதிடர், ranipetranjithkumar. அப்படியே செல்போன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero eight seven nine three zero triple six. நன்றி.